இனித்த பாலினும் இன்சுவைகனித் தொகையினும் கட்டி கரும்பினும் நினைத்த வாயும் சொல் நெஞ்சும் இனித்திடும் தமிழ் அன்னையை முதல் வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது புது திங்கள். டிசம்பர் என்னும் இத்திங்களின் திங்களின் பெயர் கொண்டு மலரும் உண்டு. ஆண்டின் இது இறுதி திங்கள். அடுத்த திங்கள் நம்மை ஆங்கில புத்தாண்டுக்குள் இட்டுச் செல்லும். அதைத் தொடர்ந்து இரு கிழமைகளுக்கு பின் தமிழ் புத்தாண்டு தை திங்களென உதிக்கும். சித்திரைதான் புத்தாண்டு என்பர் சிலர். நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரையல்ல உனக்கு புத்தாண்டு, தரணியாண்ட தமிழனுக்கு தைத்திங்கள் முதல் நாளே புத்தாண்டு என்பார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். எனினும் சித்திரைக்கும் சிறப்புண்டு. இளவேனில் காலம் கடந்து முதுவேனில் தொடங்குவதற்கான அடையாளமே சித்திரை முதல் நாள் என்பார் தலைவர் வைகோ அவர்கள். தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, தலைவர் வைகோ ஆகியோரின் பிறந்த நாட்களை ஏந்தி சிறப்படைகிறது செப்டம்பர் திங்கள். உழைப்பவர் உலகத்தின் தனி உடைமையாக இதுகாரும் திகழ்ந்து வந்த மே திங்களின் மாண்பை சீர்குலைத்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் நிகழ்த்திய தமிழீழ இனப்படுகொலையால் எதிர்மறையான பங்கு கோருகிறது சிங்கள பேரினவாதம். நவம்பர் திங்களும் தன்னில் நிகழ்ந்த வரலாற்று நிகழ்வுகளால் தலை நிமிர்ந்து நிற்கிறது. நவம்பர் திங்களின் அவ்வாறான நிகழ்வுகளின் ஊடே பயணிக்கிறது பூபாளம் போர் முழங்கும் என்னும் எனது இக்கவிதை.
பூபாளம் போர் முழங்கும். விதை நெல் வெடிப்பில் உதிக்கும் தை திங்கள் தடைகளை தகர்த்து தடங்கள் திறக்கும். விதை நெல் வெடிப்பில் உதிக்கும் தை திங்கள் தடைகளை தகர்த்து தடங்கள் திறக்கும். குறுகி கிடப்பினும் உறுதி குலையாது நெட்டாண்டு தொட்டு பிப்ரவரி சிறக்கும். குறுகி கிடப்பினும் உறுதி குலையாது நெட்டாண்டு தொட்டு பிப்ரவரி சிறக்கும். மகளிர் உச்சிதனை முகரும் மார்ச் மாதம். மகளிர் உச்சிதனை முகரும் மார்ச் மாதம். சித்திரை சிரிப்பில் புத்துயிர் பிறக்கும். சித்திரை சிரிப்பில் புத்துயிர் பிறக்கும். பாட்டாளி படையதன் பறைமுழவு மே திங்கள் உழைப்பவர் உரிமைகள் உயிர் உறக்க உரைக்கும். பாட்டாளி படையதன் பறை முழவு மே திங்கள் உழைப்பவர் உரிமைகள் உயிர் உறக்க உரைக்கும். மே மாண்பும் மாந்தமும் முள்ளிவாய்க்காலில் மடிந்ததன் வேர் மூலம் சிங்கள பேரினவாதம். மே மாண்பும் மாந்தமும் முள்ளிவாய்க்காலில் மடிந்ததன் வேர் மூலம் சிங்கள பேரினவாதம்.
கல்லோயா தொடங்கி முக்கால் நூற்றாண்டு குறைந்திடா வெறியோடு இனவழிப்பு தொடருது எம் தமிழீழம் தகருது. கல்லோயா தொடங்கி முக்கால் நூற்றாண்டு குறைந்திடா வெறியோடு இனவழிப்பு தொடருது எம் தமிழீழம் தகருது. பெரியார் அண்ணா தன் போர்வால் வைகோ என பேராளுமை மூவரை திராவிடம் ஈந்ததாம் செப்டம்பர் பிற்பகுதி புரட்டாசியின் சிறப்பு. பெரியார் அண்ணா தன் போர்வால் வைகோ என பேராளுமை மூவரை திராவிடம் ஈந்ததாம் செப்டம்பர் பிற்பகுதி புரட்டாசியின் சிறப்பு. லகரமும் ஆயுதமும் எம் எல்லை வகுக்க தமிழ்நாடு நாளதனை தன்னுள் கொண்டதும், லகரமும் ஆயுதமும் எம் எல்லை வகுக்க தமிழ்நாடு நாளதனை தன்னுள் கொண்டதும், மேதகு தாய்ப்புலி தம்பியம் பிறந்ததும், மேதகு தாய்ப்புலி தம்பியம் பிறந்ததும், சங்கமா மதுரையில் இன்முகமேந்தி எம் இனமுகன் மடியில் முதலன வேங்கை இன்னுயிர் ஈந்து மாவீரர் நாள் தந்ததும், சங்கமா மதுரையில் இன்முகமேந்தி எம் இனமுகன் மடியில் முதலன வேங்கை இன்னுயிர் ஈந்து மாவீரர் நாள் தந்ததும், ஆண்டுகள் பல்லாயிரம் அடிமையமைப்படுத்திய ஆரியத்தின் ஆதிக்கம் அறவே அழிந்தொழிய, ஆண்டுகள் பல்லாயிரம் அடிமையமைப்படுத்திய ஆரியத்தின் ஆதிக்கம் அறவே அழிந்தொழிய, அறமதை உயர்த்திய எடைகோல் இயக்கம் ஆட்சியின் புரட்சியாம் நீதிக்கட்சி உதித்ததும், அறமதை உயர்த்திய எடைகோல் இயக்கம் ஆட்சியின் புரட்சியாம் நீதிக்கட்சி உதித்ததும், திராவிட தமிழரம் நாடியின் துடிப்பாய் நவம்பர் நற்றிங்கள். திராவிடத் தமிழரும் நாடியின் துடிப்பாய் நவம்பர் நற்றிங்கள். அரக்கமும் அரவமும் அகமும் முகமுமாம் திராவிடம் மரபினம் தமிழினம் மரபினம். அரக்கமும் அரவமும் அகமும் முகமுமாம் திராவிடம் மரபினம் தமிழினம் மரபினம். திராவிடத் தமிழரும் இவையே அடையாளம் ஓர்கொடியில் மலரிரு பூத்ததாம் இப்பூபாலம். திராவிடத் தமிழரும் இவையே அடையாளம் ஓர்கொடியில் மலரிரு பூத்ததாம் இப்பூபாலம். பூபாலம் இனி இங்கு போர் முழக்கமாகும். பூபாலம் இனி இங்கு போர் முழக்கமாகும். தாயகத் தமிழர் நலன் திராவிட நெறிப்பலன் காப்புச்சமர் தீ மூளும். தாயகத் தமிழர் நலன் திராவிட நெறிப்பலன் காப்புச்சமர் தீ மூளும். பாராளும் பேரவையின் பாயும் வேங்கையாம் தலைவர் வைகோ.
பாராளும் பேரவையின் பாயும் வேங்கையாம் தலைவர் வைகோ, மறுமலரும் வாகை மீள் வீசும் வாசமாம் துரை வைகோ. மறுமலரும் வாகை மீள் வீசும் வாசமாம் துரை வைகோ. ஓர்தோக்கின் ஈர்குழலாய் தாயகர் இவர் களமமையும். ஓர் தோக்கின் ஈர்குழலாய் தாயகர் இவர் களமமையும். வரலாற்று ஏடதனில் முகப்புரை முதல் பதம் விடுதலை என்றிருக்காம். வரலாற்று ஏடதனில் முகப்புரை முதல் பதம் விடுதலை என்றிருக்காம். ஆதிக்க அடக்குமுறை தம் அடையாளம் இழந்து அழிந்தொழிய கிடக்காம். ஆதிக்க அடக்குமுறை தம் அடையாளம் இழந்து அழிந்தொழிய கிடக்காம். பன்னாட்டரங்கதனில் வரலாற்றெம் நாயகர் வைகோ. பன்னாட்டரங்கதனில் வரலாற்றெம் நாயகர் வைகோ. முன்வைத்த பொது வாக்கெடுப்பு ஈழம் பெற்றமக்கு தரட்டும். முன்வைத்த பொது வாக்கெடுப்பு ஈழம் பெற்றமக்கு தரட்டும். இன தூக்கம் களையட்டும், ஈழ விடுதலை தாக்கம் மீள் உயிர்க்கட்டும். இன தூக்கம் களையட்டும், ஈழ விடுதலை தாக்கம் மீள் உயிர்க்கட்டும். தமிழர் தாகமாம் தனி தமிழ் ஈழத் தாயகம் கொல்லட்டும். தமிழர் தாகமாம் தனித்தமிழ் ஈழத் தாயகம் கொல்லட்டும்.
தடியும் தாடியும் திராவிடம் பதிக்க, அண்ணா தடமதில் விடியல் உதிக்க, எங்கும் எதிலும் தங்கப் பளிங்காய், சங்கத்தமிழ் திணையாய், பகுத்தறிவு மதியாய், இன உணர்வு நதியாய், களமதன் புயலாய், மக்கட்குரலாய், மறுமலர்ச்சி ஒளியாய், தாயகம் தந்திட்ட தங்கத் தலைவர், திராவிட இயக்கப் போர்வாள் தமிழினக் காவலர் அன்பு தலைவர் ஐயா வைகோ அவர்தம் தடமது தொடர்வோம். திராவிடமும் தமிழினமும் பேணுதல் புரிவோம். நன்றி, வணக்கம்.